தோழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அம்பேத்கரின் மாணவன். மேலவளவு படுகொலையா? திருமாதான் போகணும், திருமாதான் ஆர்ப்பாட்டம் பண்ணணும், திருமாதான் போராட்டம் நடத்தணும், திருமாதான் நீதி வாங்கி தரணும். நாங்க அவரை கேள்வி மட்டும்தான் கேட்போம். இளவரசன் படுகொலையா? திருமாதான் போகணும், திருமாதான் பேசணும், திருமாதான் போராட்டம் நடத்தணும். நாங்க அவரை கேள்வி மட்டும்தான் கேட்போம். வேப்பந்தட்டையில ஆதிதிராவிடர் பகுதிக்குள்ள தேர் போகலையா? திருமாதான் போகணும், திருமாதான் கேள்வி கேட்கணும், திருமாதான் போராட்டம் நடத்தணும். நாங்க அவரை கேள்வி மட்டும்தான் கேட்போம். கோகுல்ராஜ் படுகொலையா? திருமாதான் போகணும், திருமாதான் போராட்டம் நடத்தணும். நாங்க கேள்வி மட்டும்தான் கேட்போம். கவின் படுகொலையா? திருமாதான் போகணும், திருமாதான் ஆர்ப்பாட்டம், திருமாதான் பேசணும். நாங்க கேள்வி மட்டும் தான் கேட்போம் அப்படின்னு நீங்க கேள்வியை மட்டுமே கேட்டுக்கிட்டு இருக்க சில சங்கி உணர்வுகள் முகத்திரையை பிரிக்க வேண்டிய வேலை நமக்கு. தலைவர் மீது அடுக்கடுக்கான வன்மத்தையும் விமர்சனங்களையும் கொட்டுகிற யாராக இருந்தாலும் அவர்கள் இதுவரை தலித் மக்களுக்கான சாதி ஒழிப்பு களத்தில் நின்றது கூட கிடையாது. அது நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், ஆர் எஸ் எஸ் இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இன்றைக்கு உள்ள திமுகவா இருக்கட்டும், யாருமே தலித் மக்களுக்கான சாதி ஒழிப்பு களத்துல நின்றதே கிடையாது. ஆனா தலைவரை கேள்வி கேட்க மட்டும் ஓடோடி வந்துருவாங்க. இன்றைக்கு இந்த சமூகத்தின் எதிரியாக அதை எழுச்சி தமிழர் சித்தரிக்கிற வேலையை இந்த ஆர் எஸ் எஸ் ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு இடமளிக்காமல் நம்முடைய தலைவர், நம்முடைய பாதுகாவலர் எழுச்சி தமிழர் மட்டுமே என்ற வழியில் பயணிப்போம். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.